அனைவருக்கும் வணக்கம். தெ பொ மீனாட்சிசுந்தரனார் அவர்கள், அவருடைய பிறப்பு மற்றும் குடும்பம், அவருடைய காலம் பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை. பிறந்த இடம் சென்னை சிந்தாதிரிப்பேட்டை. அவருடைய பெற்றோர் பொன்னுசாமி கிராமணியார் அவர்கள். பொன்னுசாமி அவர்கள் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் மீது கொண்ட அன்பின் காரணமாக மகனுக்கு மீனாட்சி சுந்தரனார் என்று பெயர் சூட்டினார். மூத்த சகோதரர் தெ பொ கிருஷ்ணசாமி பாவலர் தேசபக்தி நாடகங்களை எழுதிய நாடக கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அரிஜன மக்களுக்காக இரவு பள்ளிக்கூடம் ஒன்றை நடத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பதிவு செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னை மாநகராட்சி உறுப்பினராக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு ஆறு மாதங்கள் சிறை தண்டனை அனுபவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு வரை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மொழியியல் மற்றும் இலக்கியத்துறை தலைமை பேராசிரியராக பணியை செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் கல்வியை முதன் முதலையாக முதலாக துவங்கிய போது அங்கு சிறப்பு வருகை தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராக நம்ம தெ பொ மீ அவர்கள் இருந்திருக்கிறார். சென்னை மாநில கல்லூரியிலையும் பேராசிரியராக இருந்திருக்கிறார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியியல் உயர் ஆய்வு மைய இயக்குநராகவும் இருந்திருக்கிறார். திராவிட மொழியியல் கழகத்தின் முதுநிலை ஆய்வாளராக இருந்திருக்கிறார். ஆழ்நிலை தியானத்தின் தேசிய குழு உறுப்பினராக நம்ம தெ பொ மீ அவர்கள் இருந்திருக்கிறார். தமிழ் மொழிக்கு அவருடைய பங்களிப்பு அளப்பரியது. மொழியியல் துறையின் புதிய கருத்துக்களை தமிழுக்கு அறிமுகப்படுத்திய முன்னோடியாக திகழக்கூடியவர். ராபர்ட் கால்டுவெல்லுக்கு பிறகு திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வை வளர்த்தெடுத்த மனிதர்களில் இவரும் ஒருவர். இந்திய மற்றும் வெளிநாட்டு அறிஞர்கள் பங்கேற்ற மாநாடுகளில் தமிழ் பண்பாட்டின் தூதுவராக கலந்து கொண்டவர். தமிழுக்காக சிறப்பு தொண்டுகளை செய்த மனிதர் தெ பொ மீ அவர்கள். நன்றி.